அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi serial வந்து இன்றைக்கி நைட் ஷூட் ஃபுல்லாக விடிய விடிய நைட் ஷூட் போயிருக்கு. அதில் வந்து விஜய் இல்லை, விஜய் இல்லாமல் அப்பப்போ வந்து கான்வர்சேஷன் சீன்ஸ் மட்டும்தான் இருக்கும் போல். இன்றைக்கி நைட் ஷூட்டில் வந்து விஜய் தனியாக வந்து ஷூட் போயிருக்கு, அவருக்கு தனியாக போயிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணிலா, ராகினி, பசுபதி, அப்புறம் வெண்ணிலா மாமா இவங்களுக்கெல்லாம் நைட் ஷூட் போயிருக்கு. அப்போ அது இந்த வெண்ணிலா மாமாவை நடிக்கிறாங்களே அவங்களோட யூடியூப் சேனலில் வந்து கன்வர்சேஷன் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதில் வந்து கேட்டிருக்காங்க, வெண்ணிலாவுக்கு End வந்துருச்சா அப்படின்னு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, அது இல்லை, நானே இப்போ தான் நான் வந்திருக்கேன், எப்படி அதுங்களையும் முடியும், நானும் கொஞ்ச நாள் நடிக்கணும் இல்லையா, அதனால வந்து வெண்ணிலாவுக்கு இப்போதைக்கு End கிடையாது, ஆனால் விஜய் காவேரியை பிரிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. விஜய் காவேரி பிரிக்க மாட்டாங்க, அவங்களும் பிரிய மாட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வெண்ணிலா அவங்க நீங்கள் கையோட கூட்டு போயிருங்க அப்படின்னு யாரோ கமெண்ட்ஸில் சொல்லியிருப்பாங்க போல், அதை பற்றி அவர் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் கண்டிப்பாக வெண்ணிலாவுக்கு எப்படியும் ஒரு 2-3 மாதத்தில் முடிவு கட்டிடுவாங்க அப்படிங்கிறதான். ஏன்னா காவேரி விஷயம் வெளியே தெரிஞ்சால் அவங்களே விலகி போய் தான் ஆவாங்க, அது வரை வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறத. இப்போ காவேரி என்ன சொல்லியிருக்காங்க, பிஸ்னஸில் எங்கள் அம்மாவை கொஞ்சம் டெவலப் பண்ணணும், அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் சொல்லலாம் அப்படின்னு விஜய்கிட்ட சொல்லியிருக்கிறதுனால அவங்க வந்து கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. அவங்க அம்மா இந்த அப்போல்லாம் பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு கொண்டு வர்றதுனால கண்டிப்பாக அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் டெவலப் பண்ணாமல் காவேரி வந்து இந்த விஜய் வீட்டுக்கு போக மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ வெண்ணிலா மேட்ருக்கு வருவோம். வெண்ணிலா வந்து ஒரு எப்படி ஜூன் ஜூலை வரை கண்டிப்பாக வருவாங்க அப்படிங்கிறதான். அப்பப்போ அப்பப்போ வந்துட்டு போவாங்க, அதுக்கப்புறம் தான் வெண்ணிலாவுக்கு End கார்டு போடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா?